விஜயநகரத்தில் ராமையா என்ற ஒருவர் இருந்தார். மக்கள் அவரை ஒரு துரதிர்ஷ்டசாலி என்று நம்பினார்கள். அவர் முகத்தில் விழித்தால் அந்த நாள் முழுவதும் சோறு கிடைக்காது என்பது மக்களின் மூடநம்பிக்கை. இந்த வதந்தி மன்னர் கிருஷ்ணதேவராயரின் காதுகளுக்கும் எட்டியது. உண்மையிலேயே அது அப்படித்தானா என்று சோதிக்க மன்னர் விரும்பினார். ராமையாவை தனது அரண்மனைக்கு அழைத்து வரச் செய்து அவருக்கு பக்கத்து அறையிலேயே தங்க வைத்தார். மறுநாள் காலை எழுந்தவுடன் மன்னர் வேறு எங்கும் பார்க்காமல் ராமையாவின் முகத்தில் விழித்தார். அன்று துரதிருஷ்டவசமாக மன்னருக்கு ஏகப்பட்ட வேலைகள். ஒரு வேலையை முடிப்பதற்குள் அடுத்த வேலை வந்து கொண்டே இருந்தது. மதிய உணவு சாப்பிட அமர்ந்தபோது உணவில் ஈ கிடந்ததால் அந்த உணவை உண்ண முடியவில்லை. மீண்டும் சமைப்பதற்குள் மாலை ஆகிவிட்டது. அன்று முழுவதும் மன்னரால் சாப்பிடவே முடியவில்லை. ராமையா முகத்தில் விழித்ததால்தான் எனக்கு இன்று உணவே கிடைக்கவில்லை. அவன் ஒரு மூதேவி. அவனை பார்ப்பவர்களுக்கெல்லாம் கஷ்டம் வரும். எனவே அவனுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று மன்னர் கோபத்தில் ஆணையிட்டார். இந்தச் செய்தி தெனாலிராமனுக்கு தெரிந்தது. அவர் சிறைக்குச் சென்று ராமையாவின் காதில் ஏதோ ஒரு ரகசியத்தைச் சொன்னார். மறுநாள் தூக்கு மேடைக்குச் செல்லும் முன் ராமையாவிடம் அவரது கடைசி ஆசை என்னவென்று கேட்கப்பட்டது. ராமையா கூறினார், மன்னா, என் முகத்தை பார்த்த உங்களுக்கு ஒருவேளை உணவுதான் கிடைக்கவில்லை. ஆனால் இன்று காலை நான் உங்கள் முகத்தில் விழித்தேன். அதனால் என் உயிரே போகப் போகிறது. இப்போது சொல்லுங்கள், உங்கள் முகமா அல்லது என் முகமா? இதில் எது அதிக துரதிருஷ்டமானது என்று கேட்டார். ராமையாவின் கேள்வி மன்னரின் கண்களைத் திறந்தது. யாரையும் துரதிருஷ்டசாலி என்று ஒதுக்குவது எவ்வளவு பெரிய தவறு என்பதை மன்னர் உணர்ந்தார். இராமனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டிய மன்னர் ராமையாவை விடுவித்து அவருக்கு பொற்காசுகளை பரிசாக வழங்கினார். நீதி: மூடநம்பிக்கைகளை நம்பக்கூடாது. ஒருவரது தோற்றத்தை வைத்தோ அல்லது தற்செயலாக நடக்கும் நிகழ்வுகளை வைத்தோ அவர்களை தரம் தாழ்ந்து எடை போடக்கூடாது.